நீங்க பார்க்குற இந்த முட்டை மிட்டாய் ப்ரௌனி அளவுக்கு ப்ரைஸ் இல்லைனாலும் டேஸ்ட்ல ப்ரௌனிக்கே டஃப் கொடுக்கக்கூடியது இந்த முட்டை மிட்டாய் தான். முட்டையை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபியை இது எப்படி வாயில வைக்கிறதுன்னு சொல்லி தான் நான் ட்ரை பண்ணாம இருந்தேன். ஆனா இதை டேஸ்ட் பண்ணவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ எம்மி அண்ட் ஜூஸியா இருக்கும்ட்டு. இதோட நேம் தாங்க முட்டை மிட்டாய். ஆனா எக்கோட ஃபிளேவர் ஒரு பர்சன் கூட இதுல இருக்கு. ஒரு சிஸ்டர் பாத்தீங்கன்னா இந்த முட்டை மிட்டாய் இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, இதையும் டேஸ்ட் பண்ணி தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்திருந்தாங்க.
இருக்காது.
ஹாஃப் கேஜி அவங்க கேட்ட மாதிரி ஹாஃப் கேஜி நீட்டா பேக் பண்ணியாச்சு.
ஜி.
என்னோட பாப்பாவுமே முட்டை மிட்டாய் லவர் தான். இந்த ஃபிளேவருக்கு ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே தேட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்காக அவசர அவசரமா பண்ணதான் இந்த டின்ல இருக்கு. நீங்க இன்னும் இந்த முட்டை மிட்டாயை ட்ரை பண்ணலனா ஒரு வாட்டியாவது டேஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்களும் அடிக்ட் ஆயிருவீங்க.
இந்த முட்டை மிட்டாய் ஆர்டர் பண்ண சிஸ்டர் டேஸ்ட் பண்ணிட்டு அவங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் அதையும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
Thank you.
நல்லா இருந்துச்சுக்கா. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணேன். இப்போ தான் சாப்பிட்டு பார்த்தேன்னா எனக்கு அப்படியே ஃபர்ஸ்ட் வாய் குலாப் ஜாமுன் ஸ்மெல்லு, அப்புறம் வந்து அப்படியே பால்கோவா டேஸ்ட்டு, அப்படிதான் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. தம்பியுமே சாப்பிட்டான், அவனுக்குமே கொஞ்சம் கொடுத்தேன். அவன் மேக்ஸிமம் ப்ரௌனி லவர் தான், ஆனால் கொடுத்தேன் ஒரு கொஞ்சோண்டு, ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டான், அவனுக்குமே பிடிச்சிருந்துச்சு. சூப்பர் சூப்பர்க்கா, நல்லா இருந்தது. மெயினாக முட்டை ஸ்மெல்லு சுத்தமாகவே இல்லை. நான் அதுதான் பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் ரெசிபியுமே பார்த்தேன், நிறைய பேர் செஞ்சது, அவ்வளோ எக்கு போடுறாங்க, எப்படி இருக்கும் எக்கு ஸ்மெல்லு அப்படியே அடிச்சிட்டு இருக்குமோ என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். சுத்தமாகவே தெரில.